வணக்கம். நாம் தினமும் ஒரு சின்ன மருத்துவ குறிப்பாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் கடுகு கடுகை வைத்து இன்னொரு எளிமையான மருத்துவ குறிப்பு நம்ம பார்க்கலாம். அன்றாடம் நமக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடுகை பொறுத்தளவில் அதிகமான கலோரி கொண்ட ஒரு உணவுப் பொருள் தான் இந்த கடுகு. எளிதில் வளர்ச்சிதை மாற்றம் அடையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வகையான அற்புதமான ஒரு உணவு இந்த கடுகு தான். இப்பேற்பட்ட கடுகை வச்சு இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, வயிறு உப்புசம், அஜீரண கோளாறு, புளிச்ச ஏப்பம், இந்த மாதிரி குறைபாடெல்லாம் இன்றைக்கு அன்றாடம் எல்லாருமே பாருங்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் தவறான உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள். இதனால் இந்த குறைபாடுகளுக்கு நம்ம பொதுவாக ஏதாவது இந்த மாதிரி ஒரு குறைபாடு வந்துருச்சுன்னா நம்ம ஜெலுசில் அந்த மாதிரி ஒரு ஆங்கில மருந்தை நாம் எடுத்துக்கிடுவோம். நிச்சயமாக அதனால் ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த கடுகு வைத்து செய்யக்கூடிய ஒரு வகையான தேநீர், இதை தேநீர்னு சொல்லலாம் அல்லது கஷாயம்னு சொல்லலாம். இப்போ வயிறு உப்புசம், அஜீரண கோளாறு, புளிச்ச ஏப்பத்தை போக்குவதற்கு இன்றைக்கு பார்க்கக்கூடிய தேநீர் கடுகு சீரக தேநீர். கடுகையும் சீரகத்தையும் வைத்து ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். சரி, இந்த தேநீர் செய்வதற்கு என்னென்ன பொருள்லாம் தேவை? கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிகை பெருங்காயம், இரண்டு சிட்டிகை உப்பு, பூண்டு ரெண்டு பல்லு, இவ்வளவுதான். அதற்கடுத்து சிறிதளவு இஞ்சி. இப்போ என்னென்ன சேர்த்துக்கிட்டோம்? கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, உப்பு ரெண்டு சிட்டிகை, பூண்டு ரெண்டு பல்லு, இஞ்சி சிறிதளவு. எடுத்தாச்சுங்களா? இப்போ இதை வச்சுக்கிட்டு நாம் ஒரு தேநீர் மாதிரி நம்ம செய்யலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் கடுகையும் சீரகத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்தினதுக்கப்புறம் பூண்டை தட்டி போட்டு இஞ்சியையும் தட்டி போட்டு ஒரு சிட்டிகை பெருங்காயத்தையும் போட்டு ஒரு நூற்றம்பது மில்லி அளவிற்கு தண்ணி ஊற்றுங்க. நூற்றம்பது மில்லி அளவிற்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு இறுதியாக ரெண்டு சிட்டிகை உப்பையும் போட்டு கலக்கி வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டி வச்சுக்கிட்டு இந்த தேநீரை வயிறு உப்புசம் எப்பையெல்லாம் உங்களுக்கு வருகிறதோ அப்பையெல்லாம் குடிக்கலாம். அஜீரண குறைபாடு எப்பையெல்லாம் உண்டாகுகிறதோ அப்பையெல்லாம் குடிக்கலாம். புளிச்ச ஏப்பம் எப்பொழுதெல்லாம் உண்டாகுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த தேநீரை குடிக்கலாம். ஏன்னா நீங்கள் அந்த ஜெலுசில் வாங்கி குடிப்பதை விட எந்த விதமான பக்க விளைவுகளற்ற சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கடுகு தான் இன்றைக்கு வயிறு உப்புசத்தையும் அஜீரண குறைபாட்டையும் புளிச்ச ஏப்பத்தையும் போக்குவதற்குண்டான அருமருந்தாக இருக்கிறது. என்னங்க, நம்ம இத்தனை நாளும் கடுகை சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அப்பேற்பட்ட கடுகுல எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு வைத்தியம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. காரணம், இதை சொல்லி கொடுப்பதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் இருந்தாங்க. இன்றைக்கு நிறைய பேர் சொல்லி கொடுப்பது இல்லை. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம். சொல்லி கொடுத்ததை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி அதில் நீங்கள் பலனை உணர்ந்தீங்கன்னா நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். சரிங்களா? இது மாதிரி கடுகை வச்சுக்கிட்டு நாளைக்கு இன்னொரு எளிமையான மருத்துவ குறிப்பு பார்க்கலாம். இப்போ இதை செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.